உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்பட்ட புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், மிருக சீரிடம் ஒன்று இரண்டு என்று சொல்லப்பட்ட பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் ரிஷபராசியை சார்ந்தவர்கள். கலத்திரகாரகனாகிய சுக்கிரனின் ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மே பதினான்காம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடமான தனம், குடும்பம், வாக்கு என்ற ஸ்தானத்திற்கு செல்ல இருக்கின்றார். பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாய் உங்கள் ராசியின் மூன்றாவது இடத்திற்கு செல்லுகிறார். பிறகு வக்ரகதியிலே டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் மீண்டும் இரண்டாவது இடத்திற்கு வருகின்றார். ராகு கேதுகள் முறையே உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்திலிருந்து மே பதினெட்டாம் தேதி முதல் பத்து நான்கு என்ற நிலைகளிலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்திலே சஞ்சாரம் செய்வது என்பது கூடுதலான சிறப்பான அருமையான ஒரு பொற்காலத்தை உருவாக்குகின்ற அமைப்பாகும். இதன் மூலம் இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் பேரில் குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் துறையிலே எதிர்பார்த்த நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் பெற்று நல்ல கல்லூரிகளிலே இடம்பெறுகின்ற அமைப்பை பெறுவார். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சகல விஷயங்களிலும் புது முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். கடினமான வேலையை கூட எளிதாக செய்து முடிக்கின்ற வல்லமை உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு உண்டு. விரும்பிய இடத்திலே இடமாற்றம் உண்டு. நீங்கள் இந்த ஆண்டு முழுவதும் விசுவாவசு என்ற வருடத்திற்கு உரிய பரிகாரத்தை செய்ய விரும்பினார் ஒவ்வொரு ஞாயிறு அன்றும் விநாயகருக்கு ராகு காலம், துர்க்கைக்கு நல்லெண்ணெய் விளக்கு வைத்து வந்தார் அருமையான ஒரு பலனை பெருமையாக அனுபவிக்கின்ற ரிஷபராசிகள் அனுபவிப்பார்கள். மொத்தத்தில் இந்த வருடம் எண்பது சதவீதமான நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள் என்பது பொது கருத்தாகும்.